பயமாக தான் இருக்கு. என்ன பேசுறது, நம்ம சரியா தான் பேசுறோமா?
சார் ஒரு தகவல் சார், அடுத்த வேடியப்பன் போர்ட்டல் படம் எடுத்தா அடுத்த ரயில் இல்ல வந்து கப்பல்லாம் எடுக்க முடியும்.
அது ஆனால் ஒரு உண்மை சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சமானது காயங்களும் அவமானங்களும். ஒரு கல் மேலே உளி விழ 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 சிற்பம் உருவாகிறது. நீங்கள் சிற்பத்தை உருவாக்குகிற ஒளியாக மூர்த்தியும், ஒரு சிற்பியாக விமர்சகனும் நீங்கள் மிகச்சிறந்த ஓவியமாக வருவீர்கள். அவ்வளவுதான். நீங்க சொன்னீங்களே யாரோ ஒருத்தர் மகேந்திரன் பாலுமகேந்திரன், நான் தான் சொன்னேன் முகநூல்ல நான் தான் ஆரம்பிச்சு வச்சேன். நீ இந்த வஞ்ச புகழ்ச்சி என்னங்க, நான் எனக்கு அதெல்லாம் தெரியாது, புகழ்ச்சி தான் தெரியும். புகழ்ச்சியில ஏது வஞ்சம்? உலகத்தில் குழந்தை பிறக்கிற போதே எவ்வளவு தடை. தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்து குழந்தை பிறக்குது, அது பார்ப்பதெல்லாம் புதிய உலகம். உடனே பார்க்கறாங்க, அம்மா உனக்கு பெரிய மகராசி பிறந்திருக்கான். மகராசியா? அது தத்து புல், அதுக்கு சாப்பிட்றதுக்கு அடுத்த வழி இல்லை. அது மகராசியாக ஆக வேண்டும், அவ்வளவுதான். ஒரு பாலு மகேந்திரா மகேந்திரன் பாதையிலே ஒருவன் பயணிக்கிறான் என்று சொன்னால் அந்த எண்ணம் இருக்கு. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இந்த படம் வருதுங்கன்றது தனி பிளைட்டு, நட்சத்திர ஹோட்டல் கூட்டம், எப்பேற்பட்ட இடத்தில் வேடியப்பன் வருகிறார். எனக்கு ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் மாதிரி கை கட்டி நிற்கிறார். பணம் போட்டவன் கை கட்டி தான் நிற்கிறான் இன்னைக்கு வரைக்கும். இந்த பொருள் வியாபார படம், வியாபாரம் தாங்க, எல்லாமே வியாபாரம் தாங்க. ஒரு பெரிய மால்ல இருக்கிறது தான் வியாபாரம், ஒரு கூடையில கீரை வச்சுட்டு போற வியாபாரம், எல்லாம் வியாபாரம் தான். பாஸ்கர் சக்தி எழுதிய படம் வியாபார படம் தான். அதை படம் எடுத்த தயாரிப்பாளர் ஒரு ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் போல மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளர் தான். ஆனா அதுக்குள்ள நீங்க மால்ல வாங்கினீங்கன்னா நீங்க சைட் டிஷ் எல்லாம் ஆகி டாக்டர்கிட்ட போய் என்ன படம்னு கேட்பீங்க. ஆனா இது மாதிரி இடத்துல நீங்க வாங்கினீங்கன்னா உங்கள் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு கலைப்படம், ஒரு நல்ல படம், படம் தான். நிறைய பேர் பாஸ்கர் சக்தி ரொம்ப பாவமா பாக்குறாங்க. எப்பேற்பட்ட ஆள் அவரு அப்படின்னு ரஜினிகாந்த் எழுத மாட்டேன்னு அடமா படிப்பாரு, எம் மகன் மட்டும் தானே எழுதுறாரு. ஜெயமோகன் சொல்றார், பாஸ்கர் சக்தியுடைய எழுத்துக்கள் தமிழ் திரைப்படங்கள் ஆளுமை செலுத்தும் எழுதியிருக்காரு. நான் படிச்சுதான் வந்தேன். நான் சொன்னேன், எழுத்துக்கள் ஆளுமை இல்ல, பாஸ்கர் சக்தியே ஆளுமை, வெடிகுண்டுன்ற. ஒரு எழுத்தாளன் எழுதிவிட்டு செல்பவன் அல்ல, படைக்கிறவன். எழுதினான், எழுதி வைத்து பார்த்தான், மற்றவர்களுக்கு வெற்றிக்கு பின்னாலே இருந்தான் என்று அவனே அந்த ஆயத்தை எடுக்கிறான். அந்த ஆயத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். கொடுத்தவன் மகா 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 பெரியவன் தயாரிப்பாளர் வேடியப்பன். அவரே முணுமுணுப்புன்னு ஒரு தொகுப்பு எழுதியிருக்கார். லிங்குசாமி வேலை செஞ்சார்.
நம்முடைய துள்ளல் இயக்குநர் பிரவீன் காந்தி வேலை செஞ்சார். அவரே டைரக்டர் தான். ஆனா நாம் டைரக்டர் ஆனாலும் பரவாயில்லை, நம் இடத்தை விட மிகச்சிறந்த இடத்தில் ஒரு மனிதனை உட்கார வைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு எண்ணம் அந்த மனிதம் இன்று ரயிலாக மாறி இருக்கிறது. அவ்வளவுதான். இந்த ரயிலுக்கு தண்டவாளம் கிடையாது, மனம்தான், மன துடிப்பு தான் தண்டவாளம். அவ்வளவுதாங்க புரியுது. எனக்கு ரொம்ப, நான் ஏன் பாலுமகேந்திரன் சொன்னேன்னா, நான் எழுபத்தி ஏழுல இருந்து பாலுமகேந்திரன் பழகியிருக்கேன். மகேந்திரன் முள்ளு மலரும் படம் துவங்கிய நூறாவது நாள் பட அந்த விழாவுக்கு போற முன்னாடி அவர் வீட்டுல உட்காந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு பேசுறேன். அவருக்கு மளிகை கடை பணம் கொடுக்க முடியவில்லை என்று மூன்றரை மணிக்கு ஒருத்தன் தூக்கிட்டு போறான். ஆறு மணிக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் நூறு நாள் முள்ளு மலரும் படத்துக்கு அவர் விருது கொடுக்குறார். அதுதாங்க கலைஞர். பாஸ்கர் சக்திக்கு ஒரு கலைஞர் இல்லை, அவ்வளவுதான். ஒண்ணு இல்ல, ரஜினிகாந்த் கூப்பிட்டு வந்து ஓ கமலஹாசனோ ரஜினிகாந்தோ சிவகார்த்திகேயனோ கூப்பிட்டு வாங்க பாஸ்கர் சக்தி என்னவா படம் பண்ணிருக்கீங்க, ஊரெல்லாம் பேசுறாங்க, எனக்கு ஒரு சிறப்பு காட்சி போடுங்க அப்படின்னு ரெண்டாவது நாள் சொல்லியிருந்தா இந்த படம் வேற வேற லெவல். அவ்வளவுதான். கூட்டம் பார்க்க கூட்டம் தான். மதுரையில திருவிழா கூடும்போது மதுரையில பெரிய விழாவாமே அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லடா அப்படி நினைச்சிட்டு முதல்ல பாரு, நீ தான் கூட்டத்தோட முத ஆளு, கூட்டம் நிறைய வரும், கூட்டம் நிறைய வரும்னு இவனைகளை எல்லாம் கூட்டிட்டாங்க. கூட்டம் பார்க்க வந்த கூட்டம் தான் பெருங்கூட்டம். அது மாதிரிதான் நம்முடைய சினிமா. யாராவது பாராட்ட வேண்டும், யாராவது பேச வேண்டும், இதில் இவ்வளவு சரக்கு இருக்குன்னு சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நாமளே இருபது ஆயுதங்களை தயார் செய்து கொண்டு சொல்ல வேண்டும். ஆனால் இதயம் துடிப்பதை அவன் அறிவான் என்பது போல ரயில் பயணத்தினுடைய படத்தை அதுக்குண்டானவர்கள் சரியாக தெரிந்து கொண்டார்கள். ஒரு வாரம் ஓடி இருக்கு. நீங்க ஒன்றும் முதல் நாள் காட்சி முடிஞ்சு இரண்டாம் நாள் காட்சிக்கு முடியும் முன்னாடி நட்சத்திர ஹோட்டல்ல போட்டு இது வெற்றி படம் சொல்லி கேக்கு வெட்டல, அதுலேயே தெரியுது இது வெற்றி படம். ஒரு வாரங்கிறது பெரிய விஷயங்க, பெரிய விஷயம். கைத்தறி தயவு செய்து உண்மையிலே தெரியும். நீங்க நினைக்கிறீங்க நீங்க ஒரு ஒரு கல்கி படம் போல இந்தியன் டூ போல ஓட வேண்டும் என்று கற்பனை செய்யாதீர்கள். என்னுடைய படம், இந்த படம் தயாரித்து வெளிவந்து காட்சி வந்ததே பெரிய வெற்றி. வேடியப்பன் ஒரு தயாரிப்பாளராகி விட்டான், பாஸ்கர் சக்தி ஒரு இயக்கராகி விட்டார், ஒரு குங்குமராஜா ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் இடத்தை வந்து விட்டார். என்ன பாஸ்கர் சக்தி எவ்வளவோ செலவு பண்ணாரு. அவர் கடைசி ஒரு காட்சியிலாவது நல்லா குளிக்க வச்சு ஷேவ்லாம் பண்ணி வெட்டி நல்லா டக் போட்டு அந்த அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு வியாபாரம் பண்ணாரு முடிச்சிருந்தா நாங்கெல்லாம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படத்தை பார்த்து வந்தோங்க, மகிழ்ச்சியா இருந்திருக்கும். சுபம் குங்குமராஜன் கடைசி வரைக்கும் தண்ணிலேயே, அதாவது யார் கூட சேரணுமோ அவங்க கூட சேரணுமோ ஒரு குசும்பு இருக்குங்க. நான் தேனிக்கு அடிக்கடி போவேன். நீங்கள் படித்த கல்லூரியிலே நான் ஒரு முறை பாரதியாரை பற்றி பேச சென்றிருந்தேன். அங்கே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், அங்கே வந்து வாடா ராசி அப்படின்னு சொன்னான். எவன் அவன் இங்கே வந்து நம்ம பேச சொல்றான்? நான் பேசுறது சீஃப் கெஸ்ட், சிறப்பு விருந்தினர், பாரதியை பற்றி பேச போகிறேன். அது வந்து வெறும் முந்திரி காடுகள் அந்த ஒரு கல்லூரி. அங்கே போகிற போது சொன்னாங்க, என்ன சார் பேர் சொல்லி கூப்பிடுங்க. வேற என்ன, உன் பேர் ராசி அழகப்பன் தானே, நான் கூப்பிட வேண்டானார். யாரான்னு பார்த்தா ஆங்கிலத்துறையுடைய தலைமை பேராசிரியர், என்னோடு மாநில குழுவிலே படித்தவர்.
நாற்பது ஆண்டு காலம் இடைவெளி. அவர் என் கூட படிச்சாருன்னு எனக்கு தெரியாது, அவர் சொல்லித்தான் தெரியும். அவர் உட்காரும் போது சொன்னார், இந்த கல்லூரி ரமேஷ் வைத்யா பாஸ்கர் சக்தி படித்த கல்லூரி என்றார். அதாங்க பெருமை. இன்று உலகம் முழுக்க உங்கள் பெயரை சொல்லிக் கொடுக்க நிறைய பேராசிரியர்கள், நிறைய கலைஞர்கள். இதுதான் வெற்றி. இந்த படம் பல சார் நான் சொன்ன முதல் ஃப்ரேம் வைக்கிற போதே ஒரு படுத்துக்கிட்டு இருக்காரு ஹீரோ, அதுக்கு பின்னாடி காட்சிகளை நகர்கிறது, இன்டர்வல் வருது, அதே மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கான், போலீஸ்காரன் வரான். இதெல்லாம் வந்து தேர்ந்த கலைஞனுடைய நுட்பமான காட்சி அமைப்புகள் உங்களுக்கு வந்திருக்க, அது சொல்லணும் இல்ல. பாலுமகேந்திரா வந்திருந்தால் எனக்கு நடந்தது வண்ணத்து பூச்சி திரைப்படம் நான் வந்து தயாரித்து இயக்கினேன். நான் கமலஹாசன் ஆறு ஏழு படங்களில் இணை துணை இயக்குநராக பணியாற்றியிருக்கேன். அவர் ஆண் ஆரம்பிச்சிருந்து அக்கு வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். பல விஷயங்களை சொல்ல முடியாது, சொல்வதும் சரியாக இருக்காது. அந்த புகழில் நானும் இருந்திருக்கிறேன், அந்த துக்கத்தில் நானும் இருந்திருக்கிறேன். நான் வெளியே வந்து படம் கேட்கிற போது எல்லோரும் சொன்ன வார்த்தை, கமலஹாசனிடம் பணியாற்றியிருக்கிறாய், ஏன் உன் கமல் உனக்கு டேட் கொடுக்கல, உனக்கு கிடையாது. நாங்கள் அட பாவி, இமயமலை போட்டிருந்தா இமயமலை பக்கத்தில் வச்சு வாழ முடியும். அனுபவங்கள் தானே. ஆனால் ஒரு துணை இயக்குநர் என்னோடு இருந்தவர், உங்களையே நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நடேசன் பார்க்கில் எழுத ஆரம்பிச்ச ஒரு கதை வண்ணத்து பூச்சியாக என்னையே தயாரிப்பாளன் ஆக்கிக்கிட்டு வெளியில் வந்த மூன்று ஆண்டு போராட்டம். முதல் நாள் காட்சிக்கு வருகிற போது நான் டி வச்சேன் போய் உட்லண்ட்ஸ்ல பார்த்துட்டு உதயம் தேட்டரில் வந்தேன். எனக்கு தெரிய அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா பெரிய விஷயம் நினைச்சேன். வந்து பார்த்தேன், இருநூற்று நாற்பத்தி ஆறு பேர்கள் வந்து பார்த்தார்கள். எட்டு படத்துக்கு நடுவே வந்த படம். நான் சொன்னேன், இனிமேல் அடுத்த வருஷம் ஓடுனா பரவாயில்ல, என் ஜென்ம சாபனம் அடைஞ்சு போச்சுட்டான். இதுதாங்க கலைஞர். நம்ம நேசித்து இத்தனை பேர் இருக்கிறாங்க. பாஸ்கர் சக்தியுடைய இந்த குழுமத்திற்கு, கலைக்கு முகநூல் திறமை எனக்கு பயங்கரமான கடுப்பு. நான் முகநூல் என்னடா எழுந்தா பாஸ்கர் சக்தி, எழுந்தா ரயில், ரயில் என்னடா ஓடாத ரயிலுக்கு இவ்வளவு ரயிலா நம்ம நினைச்சு பார்த்தா இவருக்கு தெரிஞ்ச அத்தனை பேரும், தெரிஞ்சவன் தெரியாதவன் அத்தனை பேரும் ரயிலை கொண்டாடி விட்டார்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ரயில் நிற்காத இடத்துல எல்லாம் அவங்களை சேர்த்து பாராட்டி இருக்கிறார்கள். இது ஆரம்பம், நான் சொல்லுவேன், இது ஆரம்பம். இது வியாபாரத்தில் வெற்றி அடைந்திருக்கிறது. ஏன்? ஒரு தயாரிப்பாளர் வந்திருக்கிறார். வேடியப்பன்னு ஒரு தயாரிப்பாளர் Discovery சினிமான்னு ஒன்று உருவாக்கி இருக்குது. இதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? ஒரு வியாபாரம் என்பது இருபது சதவீதம் தோல்வியிலிருந்து தான் வெற்றி தொடங்குகிறது. எனவே நீங்கள் வெற்றி பெற்றவர்கள். இந்த பணம் இன்று கிடைக்கவில்லை, நாளையிலிருந்து தொடக்க கிடைத்துவிடும். நூற்றி ஐம்பத்து நாடுகள், ஒவ்வொரு நாட்டிற்கும் நீங்கள் படம் எடுத்தால் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் விற்கலாம். நீங்களே விற்கணும் என்று பார்க்கிற போது நீங்கள் பல கோடிகளை தொடக்கூடிய அளவிற்கு இடம் இருக்கிறது. நாம் என்ன நினைக்கிறோம்னா, தொடர்ந்து கல்லா கட்டினா உடனே பணம் வரணும், இதுதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிற வியாபாரம். ஆனால் அப்படி அல்ல, இது ஒரு அழகான வியாபாரம்.
நாம் யுத்தத்தில் இருக்கிறோம். அவன் பீரங்கி வைத்திருக்கிறான், நாம் கைகளை வைத்திருக்கிறோம். ஆனால் போர்க்களத்தில் இருக்கிறோம். திரைப்படம் என்கிற போர்க்களத்தில் நாம் இருக்கிறோம். அதுவே வெற்றி. நீயும் சிப்பாய் தான், நானும் சிப்பாய் தான், ஒரு கௌரவ குறைச்சலும் இல்லை. நான் பார்த்தேன், என்னடா அது ரமேஷ் வைத்திய பாட்டு எழுதுவார், அது இருந்தாலும் பயங்கர குசும்புக்கார பயல செய்வின் தான் கொண்ட பண்ண படம் பார்த்தா அட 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 நாகேஷ் கூட நான் பழகிருக்கேன், மகளிர் பட்டுமா குரு சார் நான் வசனம் சொல்லி கொடுத்துருக்கேன். பார்த்தேன் அந்த நக்கலும் கண்ண குழியும் அந்த சப்பையும் அப்படியே ரமேஷ் வைத்தியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு soori நவுந்துட்டார், ஹீரோ போயிட்டார், ரமேஷ் வைத்தியா அந்த இடத்துல வந்துட்டார். இவருக்கு தேவை நல்ல மேனேஜர் தான். ஒரு அருமையான காமெடி. இவனுக்குள்ள இவ்வளவு இதை கண்டுபிடித்தவர் யார்? பாஸ்கர் சக்தி தான். அவரை பாராட்டத்தானே வேண்டும். எத்தனையோ இசையமைப்பாளர். இந்த படத்திற்கு எனக்கு உண்மையிலே படம் ரயில்னு சொன்னதும் ஒரு கிராமத்து படம் அழகா இருக்கு, இளையராஜா இருந்திருந்தா ச்சே அறுபது லட்சம் நாற்பது லட்சம் கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை எங்கேயோ போயிட்டு இருந்து வரே என்று தான் நான் படம் பார்க்க ஆரம்பித்தேன். பிறகுதான் தெரிந்தது, இடைவேளைக்கு பின் நகர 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 அந்த மனத்துடிப்புகளை இசையாக்கி அழகான வார்த்தைகளுக்கு நீங்கள் கோர்த்து எல்லாரையும் கண்கலங்கி வைத்த அழகான இசையமைப்பாளர் ஜனனி கிடைத்திருக்கிறார் என்பது பின்னால் தெரிஞ்சது. நாம தான் கற்பித்து வைத்திருக்கோம். இவர் இருந்தா போதும், அவர் தான். நீயே நீயே யாரோ சொல்லி வந்தவன் தான். கலை அது தன் இடத்தை தானே எடுத்துக்கொள்ளும். பாஸ்கர் சக்தி அவரிடத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அவர் நகர்ந்துதான் போகணும். நீங்கள் இதை பற்றி இனிமேல் பேச வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் படம் நிறைய பேரை தூங்க விடாமல் வைத்திருக்கிறது என்று சொன்னால் அதுதானே வெற்றி. ஒரு மூர்த்தியை பேச வச்சிருக்கணும், அதுதானே வெற்றி. அவர் நண்பனுக்காக சொல்றார், அவருடைய ஆதங்கம் புரிகிறது. ஆனால் அப்படி பேச வைப்பதும் அழகு. ஆனால் பேச வைக்கிற இடத்தில் மற்றவர்களெல்லாம் கொந்தளிப்ப. நான் பாலுமகேந்திரா என்னுடைய வண்ணத்து பற்றி இசை வெளியீட்டு விழாவுக்கு நடந்தது. அதில் அவர் நான் அழைக்கவில்லை. மகேந்திரனுக்கு தொலைபேசியிலே சொன்னேன், நான் நேரே வந்து அழைக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், ராசி நீ சொல்லிட்டு இல்லை, நான் அங்கே இருப்பேன், வராது, கூப்பிட்டா நான் வரமாட்டேன். இப்படித்தான் இருந்தார்கள். அந்த மேடையில் ரேவதி அவர்கள் இருந்த மேடையில் பாலுமகேந்திரா திடீரென்று வந்து மேடையின் முன் வந்து மைக்கை பிடித்து சொன்னார், ராசி அழகப்பன் இந்த இசை விழாவுக்கு என்னை அழைக்கவில்லை, நான் வந்திருக்கிறேன். செங்கல்பட்டில் இருந்து நான் வந்து ஒரு படப்பிடிப்புக்கான களத்தை பார்த்து கொண்டிருப்பது இதை கேள்விப்பட்டேன். நான் தனியாக டாக்ஸியில் பணம் கொடுத்து வந்து நான் இருக்கிறேன். அவர் சொன்னார், ஒரு கலைஞன் எங்க இருக்கான்னு பார்த்தாங்க. அதனால தான் நான் எழுதினேன் பாலுமகேந்திரா. அவர் சொன்னார், பெரு வணிகம் இருக்கிற ஒரு இடத்தில் ஒரு சிறு குழந்தைகளை சிறார்களை வைத்து ஒருவன் படம் எடுக்கிறான் என்று சொன்னால் அவன் இருக்கிற இடத்தில் நான் இல்லை என்றால் எவன் இருப்பது? நான் இந்த காலத்துக்கு நான் கௌரவம் செய்கிறேன் என்று வந்து அவரே அமர்ந்து பாராட்டினார். பாஸ்கர் சக்தி நிறைய பேர் வீட்டில் இருந்து உங்களை பாராட்டுவார். நம்ம ஊர்ல ஒரு சங்கோஜங்க, பாராட்டு நான் பெரிய ஆள், ஆனா உனக்கு என்ன, ஆனா உனக்கு என்ன ப்ராப்ளம்? அவன் உழைக்கிறான், பிழைக்கிறான், உயர்கிறான், உனக்கு நண்பன் என்று சொல்லிக் கொள்ளத்தானே அவன் சொல்கிறது. என்னடா பிரச்சனை? அவன் அவன் உழைக்கிறான். வேடியப்பன் பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு கூட வருத்தம் உண்டு வேடியப்பன். வேடியப்பன் அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஓடுகிற நதி.
அது கொட்டை அல்ல, குளம் அல்ல, எடுத்து பருகிட இயலாது, அவராலும் இயலாது. ஓடுகிற நதி, நதியின் பயணத்தில் கரைகளும் அங்கே இருக்கிற பூக்களும் பயன் பெற்றுக் கொண்டே இருக்கும். அவன் கலைஞர்களை சேர்த்து கொண்டு ஓடுகிற நதி ஒரு நாள் அந்த நதியே மிகச்சிறந்த மகாநதியாக சங்கமிக்கும். ஒரு ப்ரொடியூசர், ஒரு விளையாட்டு இல்லைங்க. எனக்கு தெரியும் அவர் எவ்வளவு வலின்னு தெரியும். நான் என் வீடு அடகு வச்சு படம் பண்ணேன். நண்பர்களெல்லாம் நீ படம் பண்ணுன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. படம் எடுத்து பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு ஒரு பையன் கர்ப்பம்னு இருக்கு. ஆனா அது இவ்வளவு பேர் சொன்னாங்க, நான் இருக்கிறேன் நீ இருக்குன்னு சொன்னாங்க. ஒருவரும் இல்லை. அந்த திரைப்படம் ஒரு மாய உலகம். நண்பர்களெல்லாம் நண்பர்கள் அல்ல, எதிரிகளெல்லாம் எதிரிகளும் அல்ல. சொன்ன மாதிரி இந்த படத்தினுடைய கருத்தை மாதிரி மனிதம்தான் மேம்பட்டு நிற்கும். காற்று யாருக்கு சொன்னது? அவன் அவனிடம் சென்று மூக்கில் நுழைந்து அவனை உயிர்ப்பித்து நீ வாழ் என்று காற்றுக்கு எவன் கடிதம் போட்டான்? அது செய்கிறது, அது யாரும் கண்டுக்கல. அப்படித்தான் ஒரு கலைஞன் தான் கண்களின் வழியாக இதயம் பிடித்து கொண்ட ஒரு நல்ல மனித உணர்வை நேரம் கிடைக்கிற போது ஒவ்வொரு வடிவத்தில் சொல்வான். அது அதுபோல திரை வடிவத்தில் நாம் சொல்ல வேண்டும் என்று கருதியிருக்கிற பாஸ்கர் செட்டினுடைய பார்வை உலக பார்வை. சிங்கப்பூரில் நான் சென்றிருக்கிற போது என்னை இந்தியன் என்று தான் இழிவாக சொல்கிறான். சிங்கப்பூரிலும் மட்டும்தான் சொல்கிறான். கெடாவில் நான் வந்து ஒரு அந்த கெடா தோட்ட தொழிலாளர்கள் மத்தியிலே பள்ளியிலே பிள்ளைகளிடம் பேசுகிற போது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு நல்ல பள்ளிகள் இல்லை, எங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்து இங்கே குடியேறியவர்கள் என்று தான் சொல்கிறார்கள், இன்னும் இழிவாகத்தான் பார்க்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். உலகம் முழுக்க என் பையன் நியூயார்க்கில் இருக்கிறான், அவனும் ஒரு அகதி தான். எப்படி அங்கிருந்து வந்தா வடக்கன் என்று சொல்கிறோமோ அதே போல உலக நாடுகளில் எல்லாருக்கும் எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கு மத்தியில் அவனை நேசித்து பாருங்கள் என்று அற்புதமான உரையை சொல்கிறார். உன்னை கேட்டால் இது தமிழக அரசு சிறந்த படம் என்று தேர்வு செய்யும், செய்யக்கூடிய இடத்திற்கு இந்த படம் நகர்ந்து செல்லும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வார்த்தையை சுருக்கி நீங்கள் வடக்கன் என்று துவங்கி ரயிலாக மாற்றியிருக்கிறீர்கள். எனக்கு தெரிஞ்செல்லாம் ஒரே ரயில் தான், பூவரசம்பு பூத்தாச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ரயில் பயணம் சொன்னா நம்முடைய டி ராஜேந்திரன் தான். அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. அந்த மாதிரி ரயிலை பார்த்தவனை அப்படியே கொண்டு வந்து ஒரு படத்துல ஒரு மரியாதைக்கு கூட ரயில் படம் கூட இல்லை. ஆனா என்ன ஜிக்ஜாக், என்ன மாயாஜாலம், என்ன மாற்றங்கள் நடந்தாலும் ஓசைகளின் கூட உங்களை நான் உட்கார்ந்து விடுவேன் என்று ரயில் ஓசையில் துவங்கி மிக அழகாக ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் சொல்லிக்கொண்டே போனார். எங்கேயா பிடிச்சிங்க இந்த வைரமாலா? அப்படி எங்க ஊர்ல பார்த்த பொண்ணு மாதிரியே இருக்கா. என்ன தைரியம்! பெண்களுக்கு இருக்கிற தைரியத்தை ஆண்கள் உணரவில்லை, அதை உணர வைத்திருக்கிறார் நம்முடைய பாஸ்கர் சார். நிறைய சொல்லலாம்.
நிறைய சொல்லலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இது ஒரு பெருங்கதையாக கூட நீங்கள் சொல்லியிருக்க கூடும். உங்களுக்கு கிடைத்த அந்த சிறிய தொகையில் பரந்த அந்த எண்ணங்களை யுக்தியின் வழியாக காட்சிகளாக அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் மரியாதையோடும் அன்போடும் திடகாத்திரத்தோடும் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லலாம், நான் தமிழ் திரைப்பட உலகத்தினுடைய சிறந்த இயக்குனர் பாலு மகேந்திரா மகேந்திரன் வரிசையில் நின்று கொண்டு பயணிக்கிறேன் என்று நீங்கள் நீங்கள் தைரியமாக சொல்லலாம். எனக்கு ஒன்றும் அது கவலை இல்லை. அப்படித்தான் சொல்ல வேண்டும். அந்த இடத்திற்கு வந்து மேற்கொண்டு நீங்கள் செல்ல வேண்டியது காலம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களோடு சேர்ந்து ஒத்துழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் தேனீஸ்வர், தேனீஸ்வர்லாம் உங்களுக்கு கிடைச்சது எனக்கு எனக்கு பொறாமையா இருந்தது. ஆனால் பெரிய படம் தானே பண்ணுவார், நட்புக்காக செய்திருக்கிறார். அதுல இருக்கிற அந்த லைவ் சவுண்ட், நாங்கள் விருமாண்டியில் லைவ் சவுண்ட்லாம் பண்ணிட்டோம். அந்த ஆடு போகிற போது இருக்கிற அந்த ஓசைகள் ஒரு பாட்டில் வரும், ஒரு பாட்டில் வரும் வருகிற போது பயன்படுத்துது. நாங்கள் லொகேஷன் ஹண்ட் பண்ணும்போது நாங்கள் வீடியோவில் படித்தது தான். ஆக இயற்கையான ஒலிகளை திரைப்படத்தில் கொண்டு வருவதில் முதலிடத்தில் இருப்பவர் உலகநாயகன் கமலஹாசன். அதற்காக நீங்க சத்யா படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டுக்காக இருபத்தஞ்சு நாள் விக்ரம் தர்மாட்டை கொடுத்து நீங்க அடிக்கும் போது பாருங்க, டுஃபு டுஃபுன், எந்த ஊர்லடா அடிச்சா டுஃபுன்னு வரும். ஆனா நம்ம எல்லாரும் காசு கொடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அடித்தால் என்ன ஒலி என்று ஒரு கலைஞன் கண்டுபிடிக்கிறான், அதுக்கு நிறைய செலவு செய்கிறான். ஆக இந்த நல்ல கலைப்படம் வருவதற்கு ஒலிக்கு கூட நான் நல்ல செலவு செய்வேன் என்று அந்த இருக்கிற அந்த கலைஞரும் தயாரிப்பாளரும் உண்மையிலே ஆட்சா. ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஒரு ரூபாயும் நான் செலவு பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இருப்பவரோட லைஃப் செலவு போறதில்லை. ஆனால் இயல்பாக இயற்கையாக கொடுத்த பணத்திற்கு நேர்மையாக நாம் பயணப்பட வேண்டும் நினைத்த உங்கள் குழுவிற்கு உலக தமிழ் கலைஞர்களின் சார்பாக ஒட்டுமொத்தமாக உங்களை வாழ்த்துக்கள் சொல்லி, யாராவது விடுபட்டிருந்தால் நீங்களும் வாழ்க, நல்ல படங்களை பார்க்கிற எண்ணங்களை உருவாக்குகிற காலம் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.